ELGi நிறுவனம் ஏர் கம்ப்ரஸர் செயல்பாட்டில் புரட்சியை ஏற்படுத்தும் ஸ்டெபிலைசர் தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தியது. கோவையில் தலைமையிடமாக செயல்பட்டு வரும் ELGi நிறுவனத்தின் புதிய ஸ்டெபிலைசர் தொழில்நுட்பத்தை கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் அறிமுகம் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொழிற்சாலைகளில் மாறும் காற்றழுத்த தேவைக்கேற்ப கம்ப்ரசர் செயல்பாட்டை மேம்படுத்தும் விதமாக ஸ்டெபிலைசர் தொழில்நுட்பம் உருவாக்கப்பட்டுள்ளது. இது நிலையற்ற செயல்திறன், குறைந்த செயல்திறன் மற்றும் அடிக்கடி லோட் மற்றும் அன்லோடின் போது ஏற்படும் அதிக சிதைவு போன்ற பிரச்சனைகளை தீர்க்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. தொழில்துறையில் கம்ப்ரசர் திறன் மற்றும் தொழிற்சாலையில் காற்று தேவை மாற்றமடையும் சூழல் காரணமாக கட் இன் மற்றும் கட் அவுட் செயல்பாடுகள் அடிக்கடி நடப்பதை ஏற்படுத்த கம்ப்ரசரை பாதிக்கும் அளவுக்கு அதிர்வுகள் மற்றும் செயல்திறன் குறைவுகள் ஏற்படுகின்றன. ஸ்டெபிலைசர் தொழில்நுட்பம் ரீசர்க்குலேட் மற்றும் ரெக்கவர் எனும் முறையில் கம்ப்ரசர் திறன் மற்றும் தொழிற்சாலையில் காற்றை ஒருங்கிணைக்க கட்டுப்படுத்தப்பட்ட மறுசுழற்சி மற்றும் மீட்பு தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகிறது. ஸ்டெபிலைசர் தொழில்நுட்பம் தொழில்துறை உற்பத்தி முறைகளை பசுமை செலவுக்கு உகந்ததாக மாற்றும் என்று ELGi நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் ஜெயராம் வரதராஜ் கூறினார். ஸ்டெபிலைசர் தொழில்நுட்பத்தின் புதுமையான வடிவமைப்பு மற்றும் கட்டுப்பாட்டு முறைகள் உலகளவில் பதியப்பட்டுள்ளது. இது காற்றழுத்த தொழில்நுட்பத்தில் முன்னேற்றம் காணும் ஒரு முக்கியமாக இருக்கிறது.
மூணு வருஷமாக ஒரு ஆராய்ச்சி பண்ணி ஒரு நம்ம வாடிக்கையாளர்களுக்கு நார்மலாக இது எங்கள் தலைவிதின்னு சொல்ற சொல்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து அதை அந்த தலைவிதியை போக்க வைக்கிறதுக்கு ஒரு ஒரு டெக்னாலஜி நாங்கள் உருவாக்கியிருக்கோம். அந்த டெக்னாலஜி உருவாக்குற மூலம் எனர்ஜி எஃபிஷியன்சி, எலக்ட்ரிசிட்டி எஃபிஷியன்சி கஸ்டமருக்கு ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக கிடைக்கும். ஆஹ் அதே சமயத்தில் கம் ப்ராடக்ட் ஒரு கம்ப்ரஸரோட ரிலையபிலிட்டி வந்து நூறு மடங்கு ஜாஸ்தி ஆகும். நூறு மடங்கோட சொல்கிறேன், ஆயிரம் மடங்கு, இன்ஃபைனைட் இன்க்ரீஸ். இது இதோட விளைவு என்னன்னு பார்த்தாங்க, இப்போ சேவிங்ஸ், எலக்ட்ரிசிட்டி சேவிங்ஸ் எடுத்தா உலகத்தில் இருக்கிற எல்லா கம்ப்ரஸரும் இன்வெர்டர் இல்லாமல் ஓடுற கம்ப்ரஸரோட பவர் எடுத்து இந்த இயந்திரத்து மூலமா அந்த சேவிங்ஸ் வந்ததுன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா கார்களையும் இருபது சதவீதம் கார்ஸ் வந்து இந்த எலக்ட்ரிசிட்டி சேவிங்ஸ்னால ரன் பண்ண முடியும். அந்த அளவுக்கு இந்த சேவிங்ஸோட பொட்டென்ஷியல் இருக்கு. குத்து மதிப்பா ஒரு முந்நூறு three hundred million cars, three hundred மில்லியன்னா முப்பது கோடி காருக வந்து உலகம் பூரா இந்த சேவிங்ஸ்னால எலக்ட்ரிக்கல் இது அடிஷ்னல் ஜென்ரேஷன் இல்லாமல் காருக ஓட முடியும்.